என் கரை மூணு பாட்டிய மூணு மேலே கட்டி கொடுத்து மூணு மேல அத்து விட்டா அதுங்கள கூட்டி வந்து நீ வச்சிருந்து ஈடு கொடுத்த பத்தியா அதுக்கு தாயாத கடந்து ஆள போது சிங்கமே எல்லாருக்கும் வெளிச்சத்தை குடுத்துட்டு

யாராவது குறுக்க பேசுறீங்க பாத்துங்க ஆமா அந்த புலிக்கு குடுக்க சொன்னா மனுஷன புலிக்கு பாவி பாதைக்கு ஒண்ணுமே தெரியாது

அங்கதான் இருப்பாரு போய் பாரு இல்லடா மாமா வெளியே போயிருக்காரு நான் போயிட்டு வரட்டுமா உம் அத்தை ஆஹ் சாமி கும்பிட்டு போ நீ கும்பிட்டதே போதும்டா ராஜா என்னடா இது மணி அடிக்க மாமா வண்டிலருந்து எடுத்தா Mama! Mama! Mama!

சந்தோஷமா உங்களை பார்த்தாலே கையெழுத்து போல இருக்கு நீங்க என்ன பார்த்து ரொம்ப சந்தோஷம் தம்பி பக்கத்துல போலீஸ் எங்க இருக்கு போலீஸ் ஐயா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் குறிப்பா போலீஸ்க்கு வார்த்தைக்கே இடம் இல்ல

யோ யோ ஆசைப்பட்டு வாய்ப்புது அப்படியே அடிச்சு புடுங்கீங்க உங்களுக்கு நல்லா இருக்கு உங்களுக்கு சீரியா தரறியா ரிலீஸ் ஆனதே அதே கெட்டப்ளக்கல திருடா ரஜினிகாந்த் விஜயகாந்த் சரத்குமார்லாம் பாத்தாங்களா நம்மள அவரே அதுக்கு மேல ஓயிஸ்டோ அத போடா இது எங்க இது

வர வர அண்ணனை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல அதுக்கு மாதிரி வீட்டுலயும் ஒவ்வொரு பிரச்சனையா நடந்துகிட்டே இருக்கு நிம்மதி இல்லாம போச்சு செல்வி ஒரு பக்கம் அண்ணன் ஒரு பக்கம் அவர் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இப்ப கொஞ்ச நாளா அவர் வீட்டுக்கே போயிடலாம்னு அவர் அடம் பிடிக்கிறாரு என்ன இதை எத்தனை நாளைக்கு சமாளிக்க முடியும்னு தெரியல இது வரைக்கும் என்னை யாரும் அடிச்சது இல்ல அந்த பிளாக் ஷீப் அத தான் நாடி வாங்குறோம் இன்னைக்கு என்ன செய்யறப்பா டேய் இப்ப என்னடா பண்ண போற சொல்றேன் அந்த பிளாக் ஷிப் எங்க இருக்குன்னு பாத்தியா வெளிய யாருக்கும் தெரியாம திதிதித மச்சிட்டு இருக்கு ஓஹோ இனிமே லைஃப்ல எப்பவுமே தம்மே அடிக்க முடியாது எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பாத்தீங்களா என்னடா சொல்ற வயக்கமா தேங்கா பால் தான செட் பண்ணுவோம் அதுக்கு பதிலா இந்த அம்பா செட் பண்ண போறேன் எதுக்குடா அந்த பிளாக் ஷிப் வந்து கதவை தரந்ததும் சொய் ஒரே குத்துதா ஐயோ ரத்தோர் மேடா நீ ரத்தோல வரவேனா பாவம்டா ஏய் சுவடி இதுக்கு தான்டா இந்த பொண்ணுங்கள எல்லாம் சேக்கவே கூடாதுன்னு சொல்றது எதுக்கு எடுத்தால பாவம் பாவம் சொல்லி நம்ம வெறு பேசுவாங்கடா ஏய் போடி போய் பிளாக் ஷிப் விஜய் குப்ரா கூட்டிடுவா ஏய் சீக்கிரம் போடி ஏய் எதுக்குடா இந்த ரெண்டு வில்லே எதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்ல ஒரு ரம்பு மிஸ் ஆனாலும் இன்னொரு அம்பு ஒர்க் அவுட் ஆயிடும் வேணும் யாராவது போன் எடுக்க வேண்டியதானே தானே ஆஹாச்ச நெஞ்சுக்கு புகைதன்னை விட்டால் கண்மூடி திறக்க முன் கவலைகள் யாவும் தீருமடான்னு மரியாதை இல்லாம சொன்னா கூட ரொம்ப அணிவிச்சுன்னு சொல்லிட்டு போருக்காய்யா ஒருத்தன் அந்த காலத்துல ஆஹா ஹாஹா அடடாச்சும் ஆமா பெரிய கலெக்டரான அவன் கூப்பிட்டு நான் வரணும் பத்து நிமிஷம் அவங்க போய் சொல்லுவோம் கடைசியா எவ்வளவு பீடி பிடிச்சிக்கணுமோ இப்பே புடிச்சுக்கூப்ப

நான் செத்து போறேன் நிஜமாவே செத்து போற மாதிரி நடிக்கணும் மாமா சரி விஜய் நீ எத்தனை தடவை சுட்டிருக்க நான் செத்து போயிருக்க கரெக்டா நடிக்கிறேன் ஓகே ம் சுடு ரெடி ம் 1 2 ஹாப் மாமா வெயிட் இது வாட் துப்பாக்கி நீ முதல்ல சுடு மாமா அப்புறம் நீ அசர மாதிரி சூப்பரா சுடுறேன் என்ன பையண்டா நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் சரி குடு நான் சுடுறேன்

போடுவா இப்ப துப்பிடிதானே நீங்க நேர்ல பாத்துக்கல இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு அடி உங்களுக்கு படிக்க வச்ச நன்றிக்காக நாய் மாதிரி இந்த வீட்டோட மாப்பிள்ளைய ஓசிட்டு

நம்பமா சத்தியமா சொல்றேன் துப்பாக்கில எப்படி குண்டு வந்த எனக்கு தெரியாதுமா நான் போய் உனந்து பாத்தியோட தங்கச்சி கூட என்ன என் தங்கச்சி கூட என்ன நம்ம நம்ம விட்டுட்டு போயிட்டாரு